இலங்கை நோக்கி பயணித்த விமானத்தில் முறையற்ற வகையில் செயற்பட்ட ஈழத்தமிழர் ஒருவர் கட்டுநாயக்க விமான நிலையத்தில் வைத்து கைது செய்யப்பட்டுள்ளார். துபாயிலிருந்து கட்டுநாயக்க விமான நிலையத்திற்கு வந்த எமிரேட்ஸ் விமானத்தில் முப்பத்தொன்பது வயது தென்னாப்பிரிக்க விமான பணிப்பெண்ணை பாலியல் ரீதியாக துன்புறுத்திய குற்றச்சாட்டில் அவர் கைது செய்யப்பட்டுள்ளார். கைது செய்யப்பட்ட சந்தேக நபர் இன்று கொழும்பு தலைமை நீதவான் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட உள்ளார். கப்பல் கேப்டனாக பணிபுரியும் நாற்பத்தொன்பது வயது சந்தேக நபர் யாழ்ப்பாணத்தை சேர்ந்தவர் என தெரிய வந்துள்ளது. அவர் நேற்று காலை ஒன்பது மணிக்கு எமிரேட்ஸ் விமானமான இ கே அறுநூற்று ஐம்பதில் துபாயிலிருந்து கட்டுநாயக்க விமான நிலையத்திற்கு சென்றுள்ளார். விமானத்தில் வந்தபோது அவர் அதிக அளவில் குடிபோதையில் இருந்ததாகவும் விமானத்தில் பணிபுரிந்த தென்னாப்பிரிக்க விமான பணிப்பெண்ணை பாலியல் ரீதியாக துன்புறுத்தியதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. பாதிக்கப்பட்ட பணிப்பெண் உடனடியாக விமானத்தின் விமானிக்கு தகவல் வழங்கியுள்ளார். விமானம் கட்டுநாயக்க விமான நிலையத்தில் தரையிறங்கிய பிறகு விமான நிலைய பாதுகாப்பு அதிகாரிகளின் உதவியுடன் பயணியை போலீசார் கைது செய்தனர். சந்தேக நபரான ஈழத்தமிழர் கொழும்பு நீதித்துறை மருத்துவ பரிசோதனையாளரிடம் ஆஜர்படுத்திய பின்னர் அவர் குடிபோதையில் இருந்தது உறுதி செய்யப்பட்டது. அதற்கமைய பயணி கொழும்பு தலைமை நீதவான் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட உள்ளார். கட்டுநாயக்க விமான நிலைய போலீஸ் பொறுப்பதிகாரி தலைமையில் இது தொடர்பான மேலதிக விசாரணைகள் மேற்கொள்ளப்பட உள்ளன.